நேபாளில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு பேர், உண்மையான பேர் யாருக்குமே தெரியாது, கிட்னி வில்லேஜ் அப்படிம்பாங்களாம். அது மாதிரி நாமக்கல் அப்படிங்கிற அந்த மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க கிட்னி டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு வைக்கலாம். அந்த அளவிற்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்தே இன்று வரைக்கும் கிட்னி விற்பனையில் சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ வரிசையாக எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. கவர்மெண்ட் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டால் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் அங்கே போவாங்க. சரி, நம்ம அங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயத்த சில இன்வெஸ்டிகேஷன் அடிப்படையில் அங்கே கிடச்சிருக்கக்கூடிய சில பேட்டிகளோடு சேர்த்து மக்களுக்கு சொல்ல போகிறோம். இதில் மிக முக்கியமாக தனலட்சுமி சீனிவாசன் அப்படிங்கிற அந்த ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவமனையோடு சேர்த்து சித்தார்த் அப்படிங்கிற அந்த மருத்துவமனையும் சிக்கியிருக்கு. இவங்க எப்படியெல்லாம் தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasath signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த நாமக்கல் pallipalayam கிட்னி திருட்டு தொடர்பான விஷயங்கள் எப்போ இப்போ இந்த பீரியடில் எப்போ வெளியில் வருது அப்படின்னா, மோகன் அப்படிங்கிற நபர் மூலியமாக வெளியில் வருது. இந்த மோகனை பற்றிய விஷயம் அப்படிங்கிறது பள்ளிப்பாளையத்தில் அன்னை சத்யா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் வசிக்கக்கூடிய ஒரு நபர். இவர் கௌசல்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து கிட்னியை திருடுறாங்க. இந்த பொண்ணுக்கு போலியாக ஒரு அப்பாவா ஒருத்தர் வேணும். அந்த கேரக்டருக்கு தான் இந்த மோகன் அப்படிங்கிறவரை சித்தரிக்கிறாங்க. ஸோ சித்தரிப்புனா எப்படி, ஆதார் கார்டை வந்து வேற ஒரு பேருக்கு, இவருடைய ஆதார் கார்டுக்கு பதிலாக வேறொரு பேரை வந்து இவருடைய ஆதார் கார்டுலேயே சேஞ்ச் பண்ணி விட்டுறது, இந்த வேலையை தான் செஞ்சுருக்காங்க. ஸோ இவருக்கு அப்பா கேரக்டர் கொடுக்கப்படுது கௌசல்யாவுக்கு. கௌசல்யா கிட்ட இருந்து கிட்னியை எடுத்துட்டாங்க, கௌசல்யாவுக்கு காசும் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவருக்கு என்ன பேர் கொடுக்கப்படுதுன்னா சீனிவாசன்கிற பேர் கொடுக்கப்படுது கௌசல்யாவோட அப்பா. அதற்கு பிறகு கிட்னிலாம் எடுத்துட்டாங்க. இவருக்கு ஒரு ஐயாயிரமோ ஆறாயிரமோ கொடுத்துருக்காங்க. பே ஜஸ்ட்டு வந்து வந்து தானே போயிருக்கீங்க, அவங்க கிட்னி ஒன்று எடுக்கல இல்லை, five thousand or six thousand வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அதற்கு பிறகு இவர் அந்த ஆதார் கார்டை எடுத்துட்டு அரசு அலுவலகங்களுக்கு போக வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இவருக்கு ஒரு இவர் சக்கரை வியாதிக்காரர். அதனால் அரசுக்கிட்ட சில ஐடியாஸ் கேட்கும் போதோ, அரசினுடைய நலத்திட்டங்களில் உதவிகள் கேட்க போகும்போதோ, உன் பேரே இது கிடையாது, உன் பேர் மோகன் இல்லையே, உன் பேர் சீனிவாசனில் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஆதார் கார்டில் சேஞ்ச் ஆனதுனால அவர் சில நிறைய ஸ்ட்ரகிள்லாம் அனுபவிக்கிறார்.
அவருக்கு இந்த இ சேவை மையத்தில் போய் சில விஷயங்கள் சொல்லும் போது முன்னுக்கு பின் முரணாக விஷயம் சொல்கிறதுனால நீ திருட்டு பயதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடித்து விரட்டி விட்டுறாங்க. அதற்கு பிறகு ஒரு குற்ற உணர்வு அவருக்குள்ளே வருது. அதுக்கு பிறகு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அங்கே வெளியில் நின்றுட்டு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த பத்திரிகையாளர்கள்ட்ட இந்த மோகன் அப்படிங்கிற நபர் வந்து தன்னுடைய பிரச்சனையை சொல்கிறான், இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு. சரி, நீ யாருக்கு வந்து கிட்னி வந்து கொடுக்கறதுக்கு இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த கிட்னியை இல்லீகலாக கொடுத்ததுங்க, அதனால தான் எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாத்தையும் லீகலாக இல்லாமல் இல்லீகலாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, நான் அதில் சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்கிறார். இப்படித்தான் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பேருடைய ஆதார் கார்டில் வேறு ஒரு நபர்களுடைய பேர் வந்து முன்னுக்கு பின் முரணாக இருப்பது கண்டுபிடிக்கப்படுது. அதற்கு பிறகு இதில் ஏகப்பட்ட தில்லுமுள்ளு அப்படிங்கிறது எந்த இடத்துல நடந்திருக்கு, எதுக்காக நடந்திருக்கு அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒருத்தட்ட இருந்து கிட்னியை எடுத்துட்டு அவங்களுக்கு ரூபா கொடுக்குற விஷயத்துக்காக கைமாறுது. இதில் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய புரோக்கர்கள் தான் அதிகமான அளவில் நாமக்கல்ல சுற்றிக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு. இந்த புரோக்கர்கள் யாருக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்கன்னா, தனலட்சுமி சீனிவாசன் அப்படிங்கிற மருத்துவமனைக்கும் சித்தார் அப்படிங்கிற அந்த மருத்துவமனைக்கும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. சரி, இந்த மருத்துவமனை என்ன பண்ணுவாங்க, டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, வர்றாங்க பாவம், அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு ஃபிட் பண்ணிடுறாங்க. அப்படி தானே பண்ணுறாங்க. இதில் மருத்துவமனை மேலே என்ன தப்பு? tamilnadu கவர்மெண்ட் அறுவை சிகிச்சை செய்வதற்கு இந்த இரண்டு மருத்துவமனைகளுக்கும் தடைகள் போட்டிருக்காங்களே, இது என்ன prasath நியாயம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் கிட்னி எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண நடைமுறை அல்ல. அதை பற்றின ப்ரொசீஜர்ஸ் வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கோ, அதாவது இரத்த பந்தம் உடைய நபர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் கிட்னியை கொடுக்க முடியும். நீங்கள் ஏழு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, எழுபது வயது கிழவனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே கிட்னியினுடைய அளவுங்கிறது ஒன்று தான். ஆனால் நீங்கள் அதை வேற ஒரு ஒரு நபருடைய உங்கள் கிட்னி எடுத்து வேற ஒரு நபருடைய உடம்புல பொருத்துனது பொருத்தி ஒரு மாத காலத்திலேயே அது ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு விரிவடைஞ்சிரும். முதல்ல நம்மளுடைய கிட்னியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னொருத்தர்கிட்ட இருந்து கிட்னி வாங்குறதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குது. அதில் மொதல் ப்ரொசீஜர் தான் சொந்தக்காரங்கள்கிட்ட இருந்து மட்டும்தான் கிட்னி வாங்க முடியும். ஒன்று, அதுவும் இரத்த பந்தம் உடையவங்களாக இருக்கணும், நெருங்கிய உறவு முறைகளுக்குள்ளே இருக்கணும், அப்படின்னா தான் பண்ண முடியும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஏஜ் அபவ் ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே இருந்தாங்கன்னா கன்சிடர் பண்ணுவாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கேசஸ் வந்து வந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் நம்மளுடைய உடம்புல வந்து வலதுபுறம் தான் அந்த கிட்னியை பொருத்துவாங்க ஃபஸ்ட்டு.
மூணாவது கிட்னியாக தான் பொருத்துவாங்க. செயல்பாட்டில் இல்லைங்கிறதுக்காக அந்த கிட்னியை எடுத்து வெளியில் போட்டுற மாட்டாங்க. அப்போது மூணாவது கிட்னியாக வலதுபுறத்தில் பொருத்துவாங்க. அதற்கு பிறகு நாலாவது கிட்னியும் பொருத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மூணாவது கிட்னியும் சில நேரம் செயலிழந்துருங்கிறதுனால நாலாவது கிட்னியை இடதுபுறத்தில் பொருத்துவாங்க. ரைட்டா? இப்படி நான்கு கிட்னியோடு வாழக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஸோ இந்த பிஸ்னஸுக்குள்ளே யார் வர்றாங்க? ஒரு கிட்னி செயல் இழந்துருச்சு, நான் வந்து எனக்கு வேற வழியே இல்லை, நான் ஆனால் நான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு யார் நினைப்பான்னா, அதிகமான அளவில் பணம் வச்சிருக்கக்கூடிய பணக்காரன் தான் நினைப்பான். அப்போ அந்த பணக்காரன் யாரை தேடி போவான்னா, வாழ்றதுக்கே வாய்ப்பு கிடைக்காத ஏழையை தேடி போவான். அந்த ஏழைக்கிட்ட இருந்து இருக்கக்கூடிய நல்ல கிட்னியை இந்த பணக்கார ஊதாரிகளோ இல்லை பணக்கார எப்படிலாம் பணம் சேர்த்தாங்கன்னா ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகும். அது பெரிய பாவம் வேற அது. ஸோ வாழ்கிறதுக்கு இறைவன் வாய்ப்பு கொடுக்காத போது அந்த வாய்ப்பை தட்டி பறித்து இன்னொருவனுடைய வாழ்வையும் நான் பிடுங்குவேன் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல ரூலாக இருக்குது. சரி, ஓகே, உனக்கு பிழைக்க தெரியுது, அதனால வந்து இன்னைக்கு தேதிக்கு திருடன் தான், நல்லா திருடுறவன், அடுத்தவனை ஏமாத்துறவன், வேலையே செய்ய தெரியாதவன், அவனுக்கு தான் வந்து இன்னைக்கு சொசைட்டியில் பெரிய மரியாதை, அவன் கையில் தான் காசு போய் சேருது. அப்படிப்பட்ட நாய்கள் வந்து என்ன பண்ணுதுங்கன்னா, தனக்கு கிட்னி வந்து சில பேர் உண்மையிலேயே வந்து தான் தானும் நல்லா இருந்து அடுத்தவங்களையும் வாழ வைக்க கூடவங்க இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அப்படிப்பட்ட நோயாளிகளும் இருக்காங்க, உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இறைவன் அருளால் எங்கேயோ தன்னுடைய உறவினர்கள்ட்ட இருந்து தன்னுடைய இரத்த பந்தங்கள்கிட்ட இருந்து கிட்னி கிடச்சது அப்படின்னா மகிழ்ச்சி, அது இறைவனுக்கு நன்றி சொல்லலாம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஏமாற்றக்கூடியவங்க இருக்காங்கல்ல, இன்னொருத்தனுடைய வாழ்க்கையை நான் பறிக்கணும், காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த வேட்கையோடு இருக்கக்கூடிய ஏழைகளை ஏமாற்றி காசு சம்பாதிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கிட்னியை வந்து தாங்கிட்ட இருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு முன் வராங்க. ஸோ இவங்க தான் இந்த இடைத்தரகர்களுடைய மெயினான டார்கெட்டு. அப்படி சிக்கி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் மோகன் அப்படிங்கிற நபர். இந்த மோகன் அப்படிங்கிற நபர் வந்து வெறுமன வேஷம் போட்டவர். இவரை வேடதாரியாக மாட்டி இருக்கக்கூடிய அந்த கயவன் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தா ஆனந்த் அப்படிங்கிற நபர். இந்த ஆனந்த் அப்படிங்கிற நபர் யாருன்னா ஆலம்பாளையம் பேரூராட்சியினுடைய கழக பேச்சாளர். இவர் தமிழ்நாட்டில் இப்போ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கட்சி சார்ந்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இவருக்கான அடையாளம் தான். திருடன் எல்லா கட்சியிலையும் இருப்பான், கொள்ளைக்காரன் எல்லா கட்சியிலையும் இருப்பான், நம்ம வீடுகள்லேயே கூட ஏகப்பட்ட தப்பு பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்காக வந்து அவன் நம்ம உறவினர் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அது அவனுடைய தவறு செய்கிறதுங்கிறது அவனுக்கான உரிமையாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கி சொசைட்டி மாறிடுச்சு.
ஸோ இந்த ஆனந்த் அப்படிங்கிற நபர் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர். அவர் வந்து இதே விஷயத்தை இருபது வருஷத்துக்கு மேலே செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டீம் ஒன்று அமைச்சாங்க. நாமக்கல் ஜேடி ராஜ்மோகன் விசாரணை நடத்தினார். பள்ளிப்பாளையம் doctor வீரமணி வந்து டீம் வந்து அமைச்சு அதுக்கப்புறம் விசாரணை நடத்தினாங்க. இந்த ஆதார் கார்டு ரேஷன் கார்டு ரிலேட்டடாக எப்படி வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரிலேட்டடாக விவரங்களை சேகரித்தாங்க. அதற்கு பிறகு விஷயம் பெருசான உடனே chennai சுகாதாரத்துறை இணை இயக்குனர் சட்டப்பிரிவுக்கான முக்கியமான நபர் மீனாட்சி சுந்தரம் சார் அவர் வந்து விசாரணை நடத்தினார். மூணு பேர்கிட்ட இது வரைக்கும் வந்து ஒரு தனி அறையில் வச்சு விசாரணை நடத்தி யார் யார் உங்களை எப்படி எப்படிலாம் கூட்டு போகிறாங்க, எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட வீடியோ எடுத்திருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. இந்த வீடியோவை கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சதுக்கு பிறகு தான் இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையிலையும் தனியார் மருத்துவமனையாக இருக்கக்கூடிய இந்த சித்தார் அப்படிங்கிற மருத்துவமனையிலும் அறுவை சிகிச்சை செய்வதற்கே தடை விதிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி. அதற்கு பிறகு வினித் அப்படிங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் தனிக்குழு போட்டு விசாரணை நடத்தியிருக்காரு. ஸோ பெரம்பலூர் trichy யில் இருக்கக்கூடிய சில மருத்துவமனைகளுக்கு இன்னும் தடை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாமக்கல் எங்கே இருக்குது, trichy யில் இருக்கக்கூடிய பெரம்பூர் ஏரியா எங்கே, பெரம்பலூர் ஏரியா எங்கே இருக்குது? அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே வந்தால் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்காது அப்படிங்கிற ஒரு பெரிய கொள்கையோடு இந்த கிட்னி திருடர்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மருத்துவர்கள் தங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவும் தொடர்ச்சியாக இல்லீகலாகவும் சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வெறுமன கிட்னி திருட்டோடு இல்லை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையிலையும் இந்த வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் tamilnadu அறிந்த ஒரு செய்தி தான். இருந்தாலும் இது ஒரு பெரிய செய்தியாக மாறினதுக்கு காரணம் வந்து ஆதார் கார்டுலையும் இந்த வகையான மோசடியா ஐந்தாயிரம் ஆறாயிரம் கொடுத்து விட்டு ஐந்து லட்சத்துக்கும் பத்து லட்சத்துக்கும் அந்த கிட்னியை விற்கிறாங்க. அப்போது விற்க தெரிஞ்சவன் புத்திசாலியாக இருக்கான், அதை உற்பத்தி தன்னோட கிட்னியை கொடுத்தவனுக்கு வந்து வெறும் ஐயாயிரம் ரூபா தான் கிடைக்குது அப்படின்னா ஒரு நியாயம் வேணாமாடா அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே கேட்க வேண்டியது இருக்குது. ஸோ இருபத்தைந்து ஆண்டுகளாகவே இந்த ப்ராப்ளம் வந்து இருந்துகிட்டு இருக்குங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இதுக்கான முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுச்சு நாமக்கல் மாவட்டத்தில். இருந்தாலும் அதற்கு பிறகும் இதை ஒரு வேலையாகவே செய்ய ஒவ்வொரு வீட்லையும் ஒரு ஆள் இருக்காங்க. விசைத்தறி தொழில் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நாமக்கல்ல நலிவடைஞ்சிருச்சு. ஆனால் இந்த விசைத்தறி தொழிலை ஊக்குவிப்படுத்துவதற்கு அரசு முயற்சி பண்ணுதா அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கே தெரியும். எந்த கவர்மெண்ட்டுமே நமக்கு நல்லது செய்ய போகிறது கிடையாது. ஸோ நம்மளை ஏமாற்றி நம்மக்கிட்ட இருந்து ரோடு போட மாட்டாங்க, ஆனால் ரோடுக்கு வரி வாங்குவாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான வசதிகள் எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, ஆனால் வீட்டுக்கான வரியும் தண்ணி வரியும் சேர்த்து வாங்குவாங்க. ஸோ இப்படி வந்து கவர்மெண்ட் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய டேக்ஸ் மூலிமா அவங்களுடைய பாக்கெட்டை நிரப்புறதுக்கு, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு, அவங்க இல்லீகலாக வந்து தன்னுடைய குடும்பம் செழிப்பாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏழைகளோட வயிற்றுல அடித்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்.
ஸோ மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த கந்து வட்டிக்காவது கடன் வாங்கி இந்த விசைத்தறி தொழிலை செழிப்பாக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அந்த வகையில் கடன் வாங்குறாங்க, ஆனால் விசைத்தறி தொழில் செழிக்கலை. ஏன்னா அதை we export உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. யார் வந்து உங்களுக்கு வந்து விசைத்தறி ஆடைகள்லாம் உடுத்துறது? நான் போட்டிருக்க சட்டை வந்து என்ன நெய் நெய்யப்பட்ட சட்டையா என்ன? இது ரெடிமேடு, இது எங்கிருந்து மேடாகி வருதுன்னு எனக்கே தெரியாது, ரைட்டா? அப்போது நான் போட்டிருக்கக்கூடிய சட்டையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தறியை வச்சு நின்றா நெய்ய நெய்யலை. நீங்கள் போட்டிருக்கக்கூடிய சட்டை ட்ரெஸ்ஸு எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்கும். அப்போ இன்றைக்கி விசைத்தறிங்கிறது நலிவடைந்த தொழில். இதை அந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விச பாரம்பரிய விசைத்தறி தொழிலாளர்கள் அதை ஏற்க மறுக்கிறாங்க. அடுத்த தொழிலுக்கு அவங்களால ஜம்ப் பண்ண முடியல, ஏன்னா வேறு வேலை தெரியாது. இதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல். ஸோ கிடைக்கிற வருமானத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட தொழிலாளர்களை வெளிநாடுகளுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேயும் வச்சு மெடிக்கல் டூரிசம் இருக்குல்ல, ஸோ அந்த சிஸ்டத்துலையும் இவங்களை கூட்டிகிட்டு போய் கிட்னியை எடுத்து அனுப்பிச்சி விட்டுறாங்க. ஸோ இது வந்து கிட்னி எடுத்த இவங்கள்ட்ட எப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னா, பாரு கிட்னி எடுத்தவங்களுடைய வீடியோக்கெல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அந்த வீடியோக்களில் வந்து இவங்க இருபது வருஷம் முப்பது வருஷம் நல்லா தான் இருக்காங்க, கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு நல்ல முறையில் இறந்து போனவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ ஒரு கிட்னியோடு வாழ முடியுங்கிறது உண்மைதான். ரெண்டாவது கிட்னி நீ கொடுக்கறதுனால உனக்கு எந்த பிரச்சனையும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த பாதிக்கப்பட்டவங்க நம்மக்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டிகளை வந்து பார்க்கும்போது உண்மையிலே கண்ணீர் வருது. அதில் சில விஷயங்கள் மட்டும் வந்து நான் உங்களுக்கு எடுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அதே நேரத்தில் இதில் பெண்களும் பேசியிருக்காங்க, ஆண்களும் பேசியிருக்காங்க. நிறையா எவிடன்ஸ் இதில் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது சம்மந்தமாக வந்து அரசு நம்மக்கிட்ட ஆதாரங்கள் கேட்டுச்சு அப்படின்னாலும் நம்ம கொடுக்கறதுக்கு தயார் தான்.
ஆமாம், கிட்னி வந்து இப்போ ஐம்பதாயிரம் தரேன் வா அப்படின்னு புரோக்கர் சொன்னார். சரின்னு போனேன். அந்த ஐம்பதாயிரம் அவங்க கொடுத்துட்டாங்க. அது கொடுத்துட்டு இங்கேருந்து ஒரு இங்கே ரேஷன் கார்டெலாம் இங்கே இருக்கிற ரேஷன் அட்ரஸ் தான், பள்ளிப்பாளையம் அட்ரஸ்ஸு, நமக்கு இது அட்ரஸ்ஸு. அது வந்து இப்போ எங்கன்னா நம்ம மேட்டூருக்குள்ள ஓமலூர் அங்கே போய் மாற்றுறாங்க. அங்கே போய் அந்த அவங்க அங்கே வர சொல்லி ஒரு வீடு எடுத்து அங்கே மணிகார இவங்கெல்லாம் பிடிச்சி கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. இந்த ஆள் இங்கே தான் இருந்தாள் பக்கத்தில் வந்து கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கு ஜாமீன் அதுக்கு ரெடி பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கி போய் எடுத்துட்டு வராங்க. அது வந்து கணக்கு பார்த்தா இந்த பள்ளிப்பாளையமே முக நூறு ஆயிரம் சாரி இருக்கும். ஆயிரம் பேர் ஆயிரம் சாரி மேலே கொடுத்துருப்பாங்க பள்ளிப்பாளையமே. எல்லா அகராவரம், காவேரி, அப்புறம் இந்த பள்ளம், பள்ளத்தெல்லாம் ஏகப்பட்ட பேர் கொடுத்துருவாங்க. பள்ளம்னா பேப்பர் மில் தான் அங்கே ஏகப்பட்ட பேர் கொடுத்துருவாங்க. அப்புறம் அண்ணா நகர், அப்புறம் திருச்செங்கோடு எல்லாமே கொடுத்துருவாங்க. இப்போ நான் கொடுத்துட்டு என்கிட்ட சொல்கிறாங்க, நாலு இருந்தால் சொல்லு, நம்ம கஷ்டமாக சொல்லு, நம்ம இப்போ வந்து ஒரு ஐயாயிரம் கமிஷன் தரேன். அப்போ இப்போல்லாம் ஒரு ஆளுக்கு கூட்டு போய் விட்டா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கமிஷன்.
ஒரே ரெண்டே மாதத்தில் முடிச்சாங்க. அப்போல்லாம் ஆறு மாதம் ஆகும். இது வந்து ரெண்டே மாதத்துல இப்போல்லாம் முடிக்கிறாங்க. எல்லாம் கம்ப்யூட்டர் மூலியமாக பண்ணுறாங்க. முன்னெல்லாம் இங்கே கிழிச்சு எடுத்தாங்களா, இங்கே ஓட்டை போட்டு இந்த இடத்துல இருக்கிறாங்க, தெரியாது. அப்படி.
தறி ஓட்டுறவங்கெல்லாம் இந்த லோனு வாங்கி பற்றை இப்போ ஆடி பிறந்தா பத்து நாள் லீவ் விட்டுறாங்க. அந்த லோன் கட்ட முடியறதில்ல. அது இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்க வேண்டியதா இருக்குது. அவ கட்ட முடியலன்னா அப்புறம் சுத்தி சுத்தி இப்படி கடன் ஆகி போய் இந்த மாதிரி புரோக்கர் வந்து கூப்பிட்டா நீங்க எடுத்து அதை எடுத்து நீங்க கட்டி விடலாம், கட்டி நிம்மதியா இருந்துக்கலாம், ஒரு சொந்த தொழில் நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி கூட்டிட்டு போறாங்க. எப்படி போனா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து கடனை கட்டிட்டு மீண்டும் வந்து அதை வந்து கடனா தான் போகுது. சுத்து பகுதியில ஒட்டமத்தையில எடுக்கிறாங்க, வெப்படையில எடுக்கிறாங்க, திருச்செங்கோட்டில் எடுக்கிறாங்க, காவேரியில எடுக்கிறாங்க, எல்லா சைடும் எடுக்கிறாங்க. எல்லா பக்கமும் கூட்டிட்டு போறாங்க. போற தெருல வர தெரு அப்புறம் தான் சொல்றாங்க. எல்லா பக்கமும் எடுக்கிறாங்க. ஏன்னா ஆண்களோட பெண்கள் தான் அதிக வேலை செய்யறது. சோறு கண்டு போயிரும், ஆஸ்பத்திரி செலவு மீண்டும் அது வரும். அதுதான் பெண்கள் எடுத்தா இதுதான் ஊத்திரியும். அவங்களால உடம்பு தாங்காது. ஆஸ்பத்திரி செலவு, நெய் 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 சாப்பிட முடியாது, ப்ரெஷர் ஏறும், சர்க்கரை வரும், எல்லாமே இது வரும். பெண்களுக்கு எல்லாமே வரும். இதுல அது ஆகுது. அது கடவுளோட செயல். நம்ம வந்து உயிரை ஒரு உயிரை காப்பாத்துறோம். நம்ம சூழ்நிலையில போய் அதை நம்ம அதை கொண்டு போய் கொடுக்குறோம்.
நீங்க கிட்னி கொடுக்குறீங்களே, யாருக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது ஆஸ்பத்திரியில தான் நமக்கு தெரியும். அவங்க வந்து சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஊரு நாங்க எங்க இங்க இருக்கிறோம், அந்த ஊர்ல இருந்து இங்க வர போறோம்னு சொல்றாங்க. சில பேர் அது சொல்ல மாட்டாங்க. ஆஸ்பத்திரியோட அதை முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அவங்கள பார்க்கவும் முடியாது, பிடிக்க முடியாது.
ஊரக நலப்பணித்துறை ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. ஈரோட்டில் அபிராமி கிட்னி கேர் சென்டரும் இதில் பாதி இதில் வந்து இல்லீகலாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க மேலேயும் விசாரணை நடத்தப்படுங்கிற உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ மண்ணச்சநல்லூர் MLA கதிரவன் தலைமையில் இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ மக்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக கதிரவன் உதவி செய்வாரா அப்படிங்கிற கேள்வி. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி உங்களுக்கு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அப்படிங்கிறத சம்மந்தப்பட்ட நபர்களுடைய கவனத்துக்கே நான் விட்டுறேன். அடுத்ததாக இப்போ முதற்கட்ட அறிக்கை வந்து வெளியாயிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இப்போ ரெண்டு மருத்துவமனைகளுக்கு தடை. அடுத்ததாக வந்து பார்க்கும்போது இந்த தனலட்சுமி சீனிவாசன் அப்படிங்கிற மருத்துவமனைக்கு தமிழக அரசே வந்து சிறந்த அறுவை சிகிச்சைக்கான விருதுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதிகமான அளவில் கிட்னியை வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை அப்படிங்கிறது கவர்மெண்ட் சைடில் கொடுத்துருக்கக்கூடிய அவார்டு. ஆனால் இந்த அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது இவங்க இல்லீகலாக பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு செய்து தான் அந்த அவார்டை கொடுக்கணும். பட் அந்த இடத்துல கவர்மெண்ட் வந்து சறுக்கிருச்சா அப்படிங்கிற கேள்வியும் கேட்க வேண்டியது இருக்குது. ஸோ இதில் மிக முக்கியமாக ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்களுடைய பேர், trichy யில் வந்து புல்லட்லேயே போகக்கூடிய அமைச்சர், அது மட்டும் இல்லை, நீலகிரியினுடைய மிக முக்கியமான எம்பி ஒருத்தர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ ஜவஹர்லால் அப்படிங்கிற அந்த பேருக்கு பின்னாடி வரக்கூடிய அமைச்சருடைய பெயரும் இதுக்குள்ளே அடிபடுது. ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது இவ்வளவு பெரிய சோர்ஸ்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கான தீர்வு மக்களுக்கு நியாயமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது மக்களே. யாராவது வந்து உங்கள்கிட்ட கிட்னி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா தயவுசெய்து கிட்னி கொடுக்காதீங்க. இங்கே நம்ம கிட்னியை திருடுறதுக்கு நிறையா கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு, அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கோங்க. புரியுதா? என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.